வணக்கங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்கும் Vaikattum vaippugal. ஒரு சொல்லுக்கு இரண்டு பொருள் உண்டு. இதைத்தான் ஸ்லேடை என்று கூறுவார்கள். இப்பொழுது நாம் எதை பார்க்க வேண்டும் என்று சொல்ல சொல்லலாம் என்றால், ஓல் திருமுகம், இதற்கு கடிதம் என்றும் முகம் என்றும் பொருள் உண்டு. அரசு, அரசு என்றால் அரசனையும் அரச மரத்தையும் குறிக்கும். இந்த இரண்டு சொல்லையும் வைத்துக்கொண்டு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்ற புலவர் திருவரங்க கலம்பகம் என்ற அஷ்ட பிரபந்தங்களில் ஒன்றான இந்த நூலில் பின்வரும் பாடலை எவ்வளவு அழகாக பாடியிருக்கிறார் என்பதை நாம் இப்போ பார்க்கலாம். கொற்றவன்றன் திருமுகத்தை கொணர்ந்த தூதா, குறை உடலுக்கோ மறவர் கொம்பை கேட்டாய். அற்றவர் சேர் திருவரங்க பெருமாள் தோழர் அவதரித்த திருக்குலம் என்று அறியாய் போலும். மற்றதுதான் திருமுகமே ஆனால் அந்த வாய் செவி கண் மூக்கு எங்கே? மன்னர் மன்னன் பெற்ற இளவரசானால் ஆலின் கொம்பை பிறந்த குலத்திற்கு ஏற்ப மனம் பேசுவாய். ஒரு தூதுவன் அரசரிடமிருந்து திருமுகம், அதாவது ஒரு கடிதத்தை கொண்டு வருகிறான் வேடர் குல தலைவனிடம். அவளுடைய அவனுடைய மகளை மகன் இளவரசனுக்கு பெண் கேட்டு வருகிறான். அவர்கள் வழி வழியாக இறைவனுக்குத்தான் தொண்டாற்ற வேண்டும் என்றது என்பதில் விருப்பமுடைய தீவிர திருமாலின் பக்தர்கள். எனவே மன்னர் பெண் கேட்டு வந்ததும் அவன் கோபத்தின் உச்சிக்கே சென்று விடுகிறான். அதனால் அவன் மன்னருக்கு பெண் கொடுக்க மாட்டேன் என்பதை ஒரு வீராவேசமாகவும் நாம் இப்போது சொல்கின்ற அந்த பஞ்ச் டயலாகாகவும் எப்படி சொல்கிறான் என்று பாருங்கள். கொற்றவன் மன்னவனுடைய கடிதத்தை கொண்டு வந்துகிற தூதனே, திருமுகத்தை கொண்டு வந்திருக்கிறாயே, நாங்கள் எல்லாம் பரம பக்தர்களாக திருமாலுக்கே தொண்டு செய்பவர்கள். நீ கொண்டு வந்தது திருமுகம் என்றால் அந்த திருமுகத்தில் வாய், கண், வாய், மூக்கு, செவி இதெல்லாம் எங்கே போனது? அப்போ குறை உடலுக்கா, இதெல்லாம் இல்லாத குறை உடலுக்கா எங்கள் பெண்ணை கேட்டு வந்தாய்? மன்னருடைய மகன் அரசுதான் என்றால் அரசுக்கு ஏற்ற துணை எது? ஆலமரம் தானே. நீ இந்த அரசுக்கு ஒரு ஆலின் கொம்பை எடுத்து நீ மனம் பேசிக்கொள், நாங்கள் எங்கள் குலப்பெண்ணை தர முடியாது என்று மறுத்து விடுகிறான். அதனால்தான் இந்த பாடல் வீரத்தையும் நகைச்சுவையையும் பக்தி சுவையையும் ஒருங்கு சேர்ந்த ஒரு சிறந்த பாடலாக திருவரங்க கலம்பகம் என்ற அஷ்ட பிரபந்தத்தில் ஒன்றாக அழகுடன் மெளிர்கிறது. நாமும் தமிழை சுவைப்போம், இனிமையாக வாழ்வோம். Vaikattum vaippugal.